அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தையும் பாலியல் சம்பவங்களையும் ஒருபோதும் பிரிக்க முடியாது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லைங்க, டிஎம்கே ஏடிஎம்கே. ஆனால் இந்த தமிழகத்துல நடக்கக்கூடிய பாலியல் சம்பவங்களை, அதுவும் மாணவிகள் மீது நடக்கக்கூடிய அந்த வன்முறை, அந்த பாலியல் பலாத்காரம், இதை வந்து எந்த கட்சியாலும் தவிர்க்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இங்கே தமிழகத்துல இருக்குது. நீங்க தொலைக்காட்சிகளை பாத்தீங்கன்னா எந்த செய்தி வருதோ இல்லையோ, இந்த பாலியல் செய்தி தலைப்பு செய்தியாக நாள்தோறும் வந்துட்டே இருக்குது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக எந்த கட்சி இருந்தாலும் பரவாயில்லங்க, இந்த மாதிரி ஒரு குற்றச்சம்பவம் தமிழகத்துல நடக்கும் பொழுது அந்த ஆளுங்கட்சி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பக்கத்து மாநிலத்துக்கு போயிடுவாங்க. பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல போயிட்டு குஜராத்தை பாருங்க, பீகார் பாருங்க, உத்தரப்பிரதேசம் பாருங்க, மணிப்பூர் பாருங்க, இந்த மாநிலங்களை கம்பேர் பண்ணும் பொழுது தமிழகத்துல குற்றச்சம்பவங்கள் குறைவாக தாங்க இருக்குதுங்க. பாலியல் சம்பவங்கள் அந்த அளவுக்கு நடக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மணிப்பூர்ல ஒரு ரேப் நடந்து போச்சுன்னா இங்கே இருந்து ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்க மெழுகுவர்த்தி ஏந்தி நடைப்பயணமா அப்படி போயிட்டே இருப்பாங்க. அப்படி பக்கத்து மாநிலங்களை பார்த்து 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 நம்ம மாநிலத்தில் நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்கள் ஆளுங்கட்சி கண்ணுக்கு தெரியறதே இல்லை. எதிர்கட்சிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த சம்பவத்தை எடுத்தாதான் அரசியல் பண்ண முடியும், ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் பண்ண முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும். அதனால இந்த சம்பவத்தை எடுத்து அக்கறை இருக்கோ இல்லையோ சம்பவத்தை எடுத்து அரசியல் ஆக்குவாங்க. பொதுவாக வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குற்ற சம்பவம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு எது காரணமாக இருக்க முடியும் அப்படின்னா டாஸ்மாக் மட்டும்தான் காரணமாக இருக்க முடியும். இன்னைக்கு வந்த செய்தி, காஞ்சிபுரத்துல அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில பதினாறாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அந்த மாணவியை நான்கு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமையில செய்தி இப்பதான் வெளியே வந்திருக்குது. அந்த நாலு பேர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன், ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன், இருபத்தி ரெண்டு வயது ஒரு இளைஞன், இன்னொரு இளைஞன், மொத்தம் நாலு பேர் சேர்ந்து அந்த பொண்ணுக்கு கூல் ட்ரிங்க்ஸ்ல மதுவை ஊற்றி கொடுத்து அந்த பொண்ணு மயக்கமான உடனே களக்காடுன்ற ஒரு பகுதி அங்க தூக்கிட்டு போயிட்டு அந்த பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க. இதுதான் செய்தி. அப்ப முழுக்க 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 பாத்தீங்கன்னா பள்ளிக்கூட மாணவர்களுக்கு இன்னைக்கு மது என்பது தாராளமாக கிடைக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டாஸ்மாக் தான் இருக்கிற பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம். இதை வந்து எந்த கட்சியும் வந்து தடை பண்ண மாட்டாங்க. அதை எப்படி ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நீங்க தொலைக்காட்சி எடுத்து பாருங்க, பாலிமர் சேனல், புதிய தலைமுறை சேனல், எல்லா சேனல்லையும் பாத்தீங்கன்னா எஸ் ஜே என் அப்படின்னு ஒரு விளம்பரம் சைட்ல வந்துட்டு இருக்கும். அது என்ன விளம்பரம் கேட்டீங்கன்னா டாஸ்மாக்கான விளம்பரம் அது. இந்த மாதிரி தொலைக்காட்சிகள்லயே டாஸ்மாக வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா இடங்கள்லயும் டாஸ்மாக்கான விளம்பரங்கள் வந்துட்டே இருக்குது. இந்த சம்பவங்களுக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு காரணம் வந்து டாஸ்மாக் மட்டும்தான். இந்த குற்றச்சம்பவத்துல அந்த முக்கியமான குற்றவாளி யாருன்னு பாருங்களேன். எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன், ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன், அவங்களுக்கு என்ன தெரியும்னு நமக்கு தெரியலைங்க. அவன் போய் ஒரு பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை போய் ரேப் பண்ணா அப்படின்றது நிஜமாவே வந்து ரொம்ப ஷாக்கா இருக்குது நமக்கு இதெல்லாம் கேட்கும் பொழுது. நான்கு பேர்ல தமிழக வெற்றி கழகத்தோடைய நிர்வாகி அவரோட பையனும் இதுல வந்து ஈடுபட்டு இருக்கிறான். என்ன ஒரு கொடுமைன்றதை நீங்க பாருங்க. சில நாட்களுக்கு முன்னாடிதான் வந்து அண்ணன் வேல்முருகன் மேடையில ரொம்ப தெளிவாக பேசியிருந்தாங்க. இந்த சமுதாயம் எங்க போயிட்டு இருக்குது நமக்கு தெரியலைங்க, கலாச்சார சீர்கேடுங்க நடந்துட்டு இருக்குதுன்னு ரொம்ப தெளிவா சொன்னாங்க. அதே மாதிரி விஜய் தானே மிகப்பெரிய ரோல் மாடல் அவங்களுக்கெல்லாம். அதனால விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகியுடைய பையன் இந்த பாலியல் கூட்டு பாலியல் பலா பலாத்காரத்துல ஈடுபட்டு இருக்கிறான் அப்படின்றது விஜய் ரசிகர்களுக்கு நான் தெரியப்படுத்த விரும்புறேன். ஏன்னா நம்ம நிறைய முறை சொல்லியாச்சு, திரைப்படங்கள்ல மது குடிக்கிற மாதிரியான கட்சிகளை கொண்டு வராதீங்க, தம் அடிக்கிற கட்சிகளை நீங்க கொண்டு வராதீங்க. தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் டாஸ்மாக முதல்ல இழுத்து மூடுங்க. அவங்க பிரச்சாரத்திலே அதுதான் சொல்லுவாங்க, நாங்க டாஸ்மாக படிப்படியா குறைக்கிறோம்னு சொல்லிதான் ஆட்சிக்கு வருவாங்க. வந்த பிறகு ஐநூறு ஆயிரம் கடைகளை வந்து அவங்க திறந்துருவாங்க. இதுதான் அவங்களுடைய டெக்னிக், ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு யுத்தி இது. இது மக்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சாலும் வேற வழி இல்லை. ரெண்டு கட்சியை தாண்டி நம்ம வேற யாருக்கு ஓட் பண்ண முடியும்ன்றது மக்களுக்கு பெரிய குழப்பமாகவே இருக்குது. அந்த இடம் வந்து காலியாக இருக்குது. அந்த இடத்தை பிடிப்பதற்காக தான் இன்னைக்கு விஜய் வந்திருக்கிறாரு. அவர் விஜய் வந்து எப்படி வந்தாரு? கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருட காலமாக அரசியல்ல ஊறி போய் வந்திருக்காரு. இல்ல, சினிமால வந்துட்டு குடிச்சு கூத்தடிச்சு தம் அடிச்சு இந்த மாதிரி எல்லா கெட்ட பழக்க வழக்கங்களையும் ஈடுபட்டு அதற்கு பிறகுதான் வந்து வந்து அரசியல்ல அவர் குதிச்சிருக்கிறாரு. அப்ப அங்க உள்ள தொண்டர்கள், அங்க உள்ள நிர்வாகிகள் எல்லாம் அவரை மாதிரி தானே இருப்பாங்க. அதனாலதான் அங்க உள்ள நிர்வாகியோட பையன் வந்து கூட்டு பாலியல் பலாத்காரத்துல ஈடுபட்டு இருக்கிறான். சோ இதுதான் வந்து இன்னைக்கு உள்ள தலைப்பு செய்திங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, என்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்களுடைய கையில் இருக்கக்கூடிய பெரம்பை நம்ம வாங்கணுமோ, நீங்க கண்டிக்க கூடாது என் பிள்ளைய, நீங்க கண்டிச்சீங்கன்னா நான் காவல் நிலையத்துல புகார் பண்ணுவேன், நீதிமன்றம் வரைக்கும் நான் போவேன்னு ஒரு பெற்றோர் எப்ப சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அப்பவே வந்துட்டு அந்த மாணவனுடைய எதிர்காலம் வந்து குட்டிச்சோரா போயிட்டுன்றதை நாம எழுதி வச்சுக்கணும். ஏன்னா நாமெல்லாம் வாங்காத அடியே கிடையாது. வெயில்ல முட்டி போட வச்சிருப்பாங்க, கண்ணை மட்டும் விட்டுட்டு மித்ததெல்லாம் விரிச்சிரு அப்படின்னு நம்ம பெற்றோர்கள் வந்துட்டு பள்ளிக்கூடத்துல சொல்லுவாங்க. இப்ப பண்ணவே முடியாது. ஒரு வார்த்தை திட்டினா பேரண்ட்ஸை கூட்டு வந்துடுறான், அவனே கத்தி எடுத்து ஆசிரியரை வந்து குத்திடுறான். அப்ப அந்த மாணவர்கள் நாம எப்படி கண்டிக்க முடியும்? டீச்சர்ஸ் வந்து எப்படி கண்டிக்க முடியும்? அதனாலதான் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு என்னங்க தெரியும் ரேப்பு பத்தி? அவன் போய் ரேப் பண்ணிருக்கான்னா நீங்க திங்க் பண்ணி பாருங்க. இவங்களுக்கு மிகப்பெரிய ரோல் மாடலா சினிமா இருக்கு, சினிமா நட்சத்திரங்கள் இருக்கிறாங்க. அதுவும் போக வந்து பட்டி தொட்டி எல்லாம் கிடைக்கக்கூடிய அந்த டாஸ்மாக் வீதிக்கு வீதி, பள்ளிக்கூடம் இருக்குதோ கோயில் குளம் இருக்குதோ இல்லையோங்க, ஆனால் டாஸ்மாக் வீதிக்கு வீதி இருக்குது. ரொம்ப சர்வசாதாரணமாக பதினெட்டு வயதெல்லாம் தேவையே இல்லைங்க, எந்த வயதாக இருந்தாலும் போய் சரக்கு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துதான் இந்த கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கிறாங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, ஒரு சம்பவம் நடந்தா நாம உடனே ஆளுங்கட்சி தான் வந்து குற்றம் சொல்றோம். அது வந்து கொள்ளையா இருக்கட்டும், கொலையா இருக்கட்டும், இல்ல பாலியல் பலாத்காரம் எது நடந்தாலும் சரிங்க, ஆளுங்கட்சி தான் பொறுப்பு. உண்மைதாங்க, ஆளுங்கட்சி தான் பொறுப்பு. ஆனால் அதை தாண்டி ஒவ்வொரு மாணவிக்கும் அரசாங்கம் இன்று பாதுகாப்பு கொடுக்க முடியாது. யாரு பாதுகாத்துக்கணும் அப்படின்னா மாணவிகள் தான் அவங்களே அவங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும். நாலரை மணி ஆயிடுச்சுங்க, குழந்தை வீட்டுக்கு வந்தாலும் வரலையா, அவளுக்கு யாரோடலாம் வந்து தொடர்பு இருக்கு, அவ யாருக்கிட்டலாம் அவ பேசிட்டு இருக்கிறா என்பதை பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை இந்த நிகழ்ச்சி நடந்திருக்குது, சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா விடுமுறை அன்னைக்கு இந்த பிள்ளை ஏன் வெளியே போச்சு, எங்க போச்சு, யாரோட போச்சு, இதெல்லாம் வந்து பெற்றோர்கள் ஏன் கவனிக்கல? இந்த பிள்ளைக்கு எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களோடு இருபத்தி ரெண்டு வயது இளைஞர்களோடு எந்த பழக்க வழக்கம் இருக்குதுங்க? அந்த காலத்துல அண்ணன் தங்கச்சி சொல்லி வளர்த்தாங்க. இப்ப அப்படி கிடையவே கிடையாது. எல்லாமே ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து மாணவியோட எதிர்காலத்தை சீரழிக்கக்கூடிய மிகப்பெரிய மோசமான ஒரு வார்த்தை. அனுபவத்துல நான் சொல்றேன், அந்த வார்த்தையை பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இது உன்னோட தங்கச்சி, இது உன்னோட அக்கா, இது உன்னோட அண்ணன், உன்னோட தம்பின்னு சொல்லி கொடுத்து தமிழ் கலாச்சாரத்தை சொல்லி கொடுத்து வளர்த்தீங்க அப்படின்னா அந்த உறவு முறையோடைய முக்கியத்துவம் என்னன்றது குழந்தைங்களுக்கு புரியும், மாணவ மாணவிகளுக்கு புரியும். ஆண்ட்ராய்டு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. அந்த மொபைல் எல்லா மாணவ மாணவி கையிலையும் இன்னைக்கு கட்டாயமாக இருக்குது. படிப்புக்கு தேவைப்படும் என்ற ஒரு காரணத்தினால பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கடனை உடனே வாங்கி பெற்றோர்கள் இன்னைக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வாங்கி தராங்க. அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு கேடு, வேற வழி கிடையாது. இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க அதை வந்து பயன்படுத்துறாங்க, நல்ல விஷயத்த கத்துக்கிறாங்க. ஆனா அதுல போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு கற்பழிப்பு எப்படி பண்ணலாம், கொலை எப்படி பண்ணலாம், கொள்ளை எப்படி அடிக்கலாம், மாட்டிக்கொள்ளாமல் எப்படி செய்வ செய்யலாம் அப்படின்றத இன்னைக்கு யூடியூப் வழியா நிறைய பிள்ளைங்க கத்துக்கிறாங்க. அதோட விளைவுதான் இன்னைக்கு வந்து இந்த குற்ற சம்பவம் வந்து நடந்திருக்கு. அப்படின்றதுனால மாணவிகள் மீதுதான் முழுக்க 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 தவறு இருக்கிறது. அதே நேரத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அது அண்ணா யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், நிறைய பாலியல் சம்பவங்கள் தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குது. அப்ப அப்படிப்பட்ட காலகட்டத்துல குற்றவாளிக்கு கடுமையான ஒரு தண்டனையை வந்து கொடுக்கணும். இதுதான் வந்து மக்களுடைய சென்டிமெண்ட், மக்களுடைய கோரிக்கையாக இருக்கும். ஏன்னா நாமெல்லாம் வந்து சென்டிமெண்ட்டுக்கு உள்ளான ஒரு ஆட்கள். நம்ம இதைத்தான் உடனே எதிர்பார்ப்போம். உடனே அவன் தூக்கு தண்டனை கொடுத்துருங்க, அவனோட ஆண் உறுப்பை வெட்டிடுங்க, அவனை எங்க கிட்ட கொடுத்துருங்க, நாங்க வந்து அவனை வந்து கல்லால் அடிச்சு கொலை பண்றோம். அப்படி பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடுகள்ல துபாய் மாதிரியான நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா கடுமையான தண்டனை, உடனே உடனே தீர்ப்பை கொடுத்துருவாங்க, தண்டனையை கொடுப்பாங்க, பொதுமக்கள் மத்தியில வந்து அந்த தண்டனையை வந்து நிறைவேற்றுவாங்க. ஆனாலும் கூட குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அப்ப குற்றங்கள் குறைய வேண்டும் என்றால் தண்டனைகள் அதிகமாக வேண்டும், சட்டங்கள் கடுமையாக வேண்டும் என்பதெல்லாம் வந்து ஒண்ணுமே கிடையாதுங்க. அது வந்து சும்மா ஒரு கண்துடைப்பு. இப்படியெல்லாம் வந்து பயமுறுத்தி நீங்க மாணவர்களை வந்து திருத்திக்கவே முடியாது. மாணவர்களை எப்படி திருத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்கணும், உறவு முறைகளை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். காரைக்குடியில பள்ளிக்கூட மாணவி அந்த பிள்ளையை விட இன்னொரு பிள்ளை முதல் ரேங்க் வாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை வீட்டுல போயிட்டு அம்மாட்ட சொல்லி கூல் ட்ரிங்க்ஸ்ல விஷத்தை கலந்து கொடுத்து முதல் ரேங்க் வாங்குற பிள்ளைய வந்து கொலை பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு இன்னைக்கு மாணவர்களுடைய மனநிலை இருக்குது. அதை நம்ம எப்படி கொண்டு வர போறோம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சவால். அதற்கெல்லாம் வந்துட்டு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா இந்த சினிமா துறை. இந்த சினிமா மிகப்பெரிய ஒரு காரணம். அதற்கு அடுத்து வந்து அவங்க கையில இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு மொபைல், மூன்றாவதாக டாஸ்மாக். சினிமா துறையில வந்து மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வர வேண்டும். எந்த திரைப்படம் வந்தாலும் சரிங்க, குடிக்கிற மாதிரியான சீன், தம் அடிக்கிற மாதிரியான சீன், பாலியல் பலாத்காரங்கள் பண்ற மாதிரியான சீன், பள்ளிக்கூட மாணவிகளை லவ் பண்ணி கூட்டிட்டு ஓடுற மாதிரியான சீன், இதெல்லாம் வந்து வைக்கவே கூடாதுன்ற மாதிரி நீங்க கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த சமுதாயத்துல மாணவிகளை மாணவர்களை நாம வந்து பாதுகாக்க முடியும். பெண் சுதந்திரம், நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், நாங்க எந்த ஆம்பளை பையனோட பேசுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய பிள்ளைங்களுடைய எதிர்காலம் வந்து சீரழிஞ்சு போயிடும். அதை யாராலும் காப்பாற்ற முடியாது. இதைத்தான் வந்து அண்ணன் வேல்முருகன் மேடையில பேசுனாங்க. இதற்கெல்லாம் மிகப்பெரிய ரோல் மாடல் யாருன்னு நினைச்சு பாருங்க நீங்க. இப்ப உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவனை வந்து அவனே வந்து ஹீரோவா விஜயா நினைச்சுக்கிறான், அஜிதா நினைச்சுக்கிறான், ஹீரோயின்ஸா வந்து மாணவிகள்லாம் நினைச்சுக்கிறாங்க. இந்த பிள்ளைங்களை நல்ல வழிக்கு கொண்டு வருவது, இந்த பிள்ளைங்களோட எதிர்காலத்தை நல்லபடியா அமைத்து கொடுப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சவால். அந்த கடமை என்பது அரசாங்கத்திற்கு இருக்கிறது, பெற்றோர்களுக்கு இருக்கிறது, குறிப்பாக ஆசிரியர்களுக்கு இருக்கிறது. முழுக்க முழுக்க பாலியல் சம்பவங்கள்ல மிக முக்கிய பங்கு மாணவிகளுக்கு இருக்குது. அதை வந்து மாணவிகள் புரிந்து கொண்டு யாரு எங்க கூப்பிட்டாலும் போகக்கூடாது, யாரு என்ன கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடக்கூடாது. குறிப்பாக ஆண் பிள்ளைகளோட உங்களுக்கு என்ன பேச்சு இருக்குது, ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டீங்க, அதற்கு பிறகு உங்களுக்கு என்ன நட்பு வாழுது, அதுல என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்கள்ட்ட நீங்க கேளுங்க. அதை தாண்டி ஆம்பளை பிள்ளைங்களுடைய பழகுவதற்கான தேவை உங்களுக்கு என்ன இருக்குது, இதைத்தான் வந்து அண்ணன் வேல்முருகன் மேடைக்கு மேடை அவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதை வந்து யாரும் கேட்கிற மாதிரி இல்ல. விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து அண்ணன் வேல்முருகனை கழுவி கழுவி ஊத்தி போக்சோ வழக்கு வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அண்ணன் சொன்னதுதான் இன்னைக்கு நடந்திருக்குது. அதுவும் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியுடைய பையன் சூப்பரா ரேப் பண்ணிருக்கான்னு பாருங்களேன். இதுக்கு வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அந்த அளவுக்கு வந்து விஜயை வந்து அழகா வந்து அந்த தொண்டர்கள் நிர்வாகி எல்லாம் தம்பிமார்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு விஜய் வந்து அந்த தொண்டர்கள் ரசிகர்கள் ஆஹ் தம்பிமார்கள் மனதுல வந்து கோவில் கோவில் கட்டி குடியிருக்கிறாருன்றத பாருங்க. சோ இத மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்குது. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும். குற்றவாளி கண்டுபிடிச்சு அவங்களுக்கான அந்த தண்டனையை வந்து வழங்க வேண்டும். ஒவ்வொரு வகுப்பிலும் கவுன்சிலிங் அப்படின்றத வந்து நாம கொண்டு வரணும். செக்ஸ் பற்றிய அந்த விழிப்புணர்வு வந்து நம்ம மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு கொடுக்கணும். ஆஹ் ஏன் அது தேவை? வெளிநாடுகள்ல எல்லாம் அந்த கல்வி இருக்குது, நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அது கிடையாது. நாம மூடி மூடி வைக்கிறதுனாலதான் குற்றங்கள் இங்க அதிகமாக இருக்குது. அந்த காலத்துல தான் மாறாப்பு கட்டி வாய்க்கால குளிச்சிருந்தப்ப இந்த மாதிரியான கற்பழிப்பு சம்பவங்கள்லாம் நடக்கவே இல்லை. இன்னைக்கு பாத்ரூம் கட்டி ரொம்ப சேஃப்டியா நம்ம குளிச்சுட்டு இருக்கிறோம். ஆடைகள்னாலதான் வந்துட்டு இந்த மாதிரியான கற்பழிப்பு சம்பவங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. அதுவும் வந்து தவறு. இதையெல்லாம் தாண்டி மாணவ மாணவிகளுக்கு உறவு முறைகளை சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா, அண்ணன் தங்கச்சி என்ற உறவு முறையை நீங்க சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சம்பவங்களை வந்து தவிர்க்கலாம். நீங்க தான் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று திருடன் கையில் சாவியை கொடுப்பது போல மாணவர்களுக்கு மாணவிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இந்த குற்றங்கள் குறையும் அப்படின்னு நான் பாக்குறேன். சோ இதை வந்து அரசியலாக்காம தயவு செய்து இதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை தமிழக அரசாங்கம் எடுக்க வேண்டும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.